வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு மூணு முக்கிய முடிவை வந்து ருதுராஜ் கெய்க்வாட் வந்து கண்டிப்பாக வந்து எடுக்கணும். அதுலேயும் இந்த ஒரு பிளேயரை வந்து தூக்கியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா Jadeja வந்து இப்போ வந்து ஆவேசமாக வந்து பேசியிருக்காரு. ஆக்சுவலாக வந்து Jadeja கிட்ட தான் கேப்டன் பொறுப்பு வந்திருக்கணும். கடந்த சீசனில் ஏதோ அவருக்கு டைம் சரியில்லை கொடுத்தாங்க, அவரால் சரியாக வந்து கேப்டன்சி பண்ண முடியலை. பட் இருந்தாலும் திரும்ப இப்போ வந்து Jadejaவுக்கு வந்து ஒரு வாய்ப்பை கொடுக்காம ருதுராஜ் கிட்ட தூக்கி கேப்டன் பொறுப்பை கொடுத்துட்டாங்க. ஆனால் Jadeja தனக்கு வந்து கேப்டன் பொறுப்பு கிடைக்கும் அப்படிங்கிறதுல அந்த கேப்டன் பதவி மேலே ஒரு ஆசை, ஒரு கண்ணு Jadejaவுக்கும் இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம வந்து மறந்துட முடியாது. கொஞ்சம் மன வருத்தங்களும் வந்துச்சு. அதுக்கப்புறம் மேனேஜ்மெண்ட் சைட்லேருந்து Jadeja கிட்ட வந்து பேசி சமாதானப்படுத்தினாங்க. இப்போ ருதுராஜ் கெய்க்வாட் வந்து நல்லாவே கேப்டன்சி பண்ணிட்டு இருக்காரு. அதனால அது வந்து Jadejaவுக்கு மேலும் ப்ரெஷராக தான் வந்து மாறும். ஏன்னா வந்து ஒருவேளை ருதுராஜ் வந்து சொதப்பினார்னா திரும்ப Jadejaவுக்கிட்ட ஒரு வாய்ப்பை வந்து கொடுக்கலாம். ஆனால் ருதுராஜ் அதுக்கு வாய்ப்பே கொடுக்க மாட்டார். ஆனாலும் சின்ன சின்ன விஷயங்களை வந்து ருதுராஜ் கெய்க்வாட் வந்து சரி பண்ணிக்கணும், இதெல்லாம் வந்து கரெக்டாக பண்ணாதான் இன்னும் அடுத்த கட்டத்துக்கு வந்து போக முடியும் அப்படிங்கிற மாதிரி Jadeja வந்து இப்போ வந்து பேசியிருக்காரு. முதல் விஷயமே பார்த்தீங்கன்னா கேப்டன் பதவி கிடைச்சதுனால ருதுராஜ் வந்து ரொம்பவே வந்து பதட்டப்படுறாரு. இது வந்து அவருடைய பேட்டிங்கை வந்து பாதிச்சிருக்கு. இதில் அவர் வந்து தன்னை வந்து மேம்படுத்திக்கணும். நான் பண்ண தப்பும் வந்து இதுதான். ஒரு கேப்டன்சியும் வரும்பொழுது அது கூடுதல் அழுத்தமாக வந்திருக்கும். அதனால என்னோட பர்ஃபார்மன்ஸ் வந்து குறைஞ்சிது. இப்போ அதே தான் வந்து ருதுராஜும் வந்து பண்ணிட்டு இருக்காரு. அதனால வந்து அவர் வந்து பதட்டப்படாமல் ஆடணும். ஓப்பனிங் பதட்டமாக இருந்தால் கூட அவர் வந்து ரஹானை ஆட வச்சுட்டு அவர் வந்து மூணாவது இடத்துல கூட வந்து களமிறங்கலாம் அப்படிங்கிற மாதிரி Jadeja வந்து சொல்லியிருக்காரு. அடுத்த விஷயம், டேரல் மிச்சல் வந்து சொதப்பி வந்துட்டு இருக்காரு. அவர் வந்து நல்ல பிளேயர் தான். பட் இருந்தாலும் இந்தியன் கண்டிஷனுக்கு வந்து அவர் வந்து வேர்ல்டு கப்பில் ஆடின மாதிரி ஐபிஎல்ல வந்து ஆட மாட்டாரு. அதனால வந்து அவருக்கு மாற்ற எக்ஸ்பீரியன்ஸான மொயின் அலியை உள்ள வந்து கொண்டு வரலாம். அதே மாதிரி thala எனக்கு முன்னாடி இறங்கி ஆடட்டும், நான் வந்து அந்த ப்ரெஷரை வந்து ஏற்றுக்கிறேன், thala வந்து ஃப்ரீயாக வந்து ஆடட்டும். இந்த ஒரு மூணு முக்கிய முடிவை வந்து ருதுராஜ் கெய்க்வாட் வந்து எடுத்தே ஆகணும் அப்படின்னு Jadeja வந்து பேசியிருக்காரு. நன்றி.